ஒவ்வொரு முறை நாடாளுமன்றம் கூடும் போதும் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகள் வைக்கும் போதும் அந்த கோரிக்கைகளை நிராகரிக்கிற வேலையை பாஜக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் கோரிக்கை விடுத்தே செவிமடுக்காத ஒன்றிய அரசு அது குறைக்கப்படும் போது இது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படுகிற ஒரு துரோகம். ஏற்கனவே இருக்கிற உரிமையை தட்டி பறிப்பது என்பதை ஒரு காலம் தமிழகம் ஏற்றுக்கொள்ளாது. நம்ம எக்ஸ்பிரஸ் எல்லாம் Cholan express, Yercaud express, Muthunagar express, Kovai express அப்படின்னு இருக்கும். ஆனா இன்னைக்கு ரயில்வேல பாத்தீங்கன்னா என்னென்னமோ பேர், வாயிலே நுழையாத இந்தி பேர்ல ரயில் ஓடிட்டு. பாஜகவுடைய நிலைமை என்ன? எங்களுக்கு டெல்லி தலைமைதான் முக்கியமே தவிர தமிழ்நாடோ தமிழ்நாடு மக்களோ இல்லை. தமிழ், தமிழ்நாடு, தமிழே எங்கள் மூச்சு, வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தமிழ்தான் என்று பேசுகிற நாம் தமிழர் கட்சி புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் என்ன? அதிமுக தேமுதிகவுக்குள்ள ஒரு உரசல் இருப்பதை நம்மால் கவனிக்க முடிகிறது. அந்த உரசல் வந்து மேலும் மேலும் பெரிதாகி கூட்டணிக்குள் ஒரு விரிசல் வருமா அப்படிங்கிறதும் அனுமானிக்கக்கூடியதா தான் இருக்கு. அப்படி என்ன, அந்த அதிமுக தலைமை வந்து ஒரு தரிகட்ட குதிரையா, கடிவாளம் இல்லாத குதிரைகளா வெவ்வேறு திசைகள்ல தான் போயிட்டு இருக்காங்க. ஒரு கட்சி இங்க ஆட்சி அமைக்க வேண்டுமானால் கூட்டணிங்கிறது அவசியம். அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பாது.
கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
இப்ப பாராளுமன்ற மறுசீரமைப்பு வந்து நமக்கு அவசியமா அவசியம் இல்லையா, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
பாராளுமன்ற மறுசீரமைப்பு மத்திய அரசு அதுக்கான ஒரு குழு அமைத்து அந்த குழு வந்து அதனுடைய வரையறையை கொடுக்கிற ஸ்டேஜில் நேற்று தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏறக்குறைய எல்லா கட்சிகளுக்குமே அழைப்பு விடுத்திருந்தாங்க. இரண்டு மூன்று கட்சிகளை தவிர மாற்று எல்லா கட்சிகளுமே அதில் கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு கட்சியும் வந்து தங்களுடைய கருத்தை வலியுறுத்தியிருக்காங்க. இது இப்போ அவசியமா அவசியம் இல்லையா அப்படிங்கிற கருத்து நம்ம மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியது நம்ம கடமையாக இருக்கு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள், பாண்டிச்சேரியோட சேர்த்து நாற்பது பாராளுமன்ற தொகுதிகள்.
இந்த முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் எடுக்கப்பட்ட சென்சஸ் பிரகாரமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தின் மூலியமாகவும் இரண்டாயிரத்தி ஒன்று வரை இதே நிலைமை நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் அது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றுல எடுக்கப்பட்ட சென்சஸ் ரெண்டாயிரத்தி மூணுலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த நிலையை மாற்றக்கூடாதுங்கிறதும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒன்று. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒன்று என்றால் ஏகோபித்த ஏறக்குறைய அனைவரும் உறுப்பினர்களும் அதை வந்து ஒருமனதாக நிறைவேற்றி இருக்கிற ஒரு சட்டம் அது. அதற்கு பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது, இன்னும் ஒரு வருடம் இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதை அடிப்படையாக வச்சு பண்ண போறாங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த சென்சஸை வச்சு மறுசீரமைப்பு பண்ண போறாங்க. அப்போ மறுசீரமைப்புல இந்தியா முழுவதுக்குமான பாராளுமன்ற தொகுதிகள் வந்து எட்நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதிகள் வரப்போகுது. இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுதான் ஒரு புதிய பாராளுமன்ற கட்டிடம் வந்து பாஜகவால் கட்டப்பட்டது. அது இன்னைக்கும் பாழடைஞ்சு உள்ள மழை பெஞ்சா தண்ணி போயிட்டு இருக்குதுங்கிறது வேற விஷயம். ஆனால் ஒரு திட்டமிட்டு ஒரு எட்நூத்தி நாற்பத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமரணும் அப்படிங்கிறதுக்காக தான் திட்டமிட்டு பாராளுமன்றத்தை கட்டினாங்க. சரி, இப்போ இப்படி மறுசீரமைப்பு பண்ணுனா தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டு நலன்களுக்காக தமிழ்நாட்டு கோரிக்கைகளை வைக்கும் போதே மத்தியில் ஆளுகிற ஒன்றிய அரசு வந்து ஒரு பாராமுகமா இவங்க கோரிக்கைகள் எல்லாம் அவங்க கேட்கிற மாதிரி தெரியல, செவிமடுக்கிற மாதிரி தெரியல. ஒவ்வொரு முறை நாடாளுமன்றம் கூடும் போதும் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகள் வைக்கும் போதும் அந்த கோரிக்கைகளை நிராகரிக்கிற வேலையை பாஜக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த மறுசீரமைப்பு கொண்டு வந்தால் ஏறக்குறைய எட்டு அல்லது ஒன்பது தொகுதிகள் குறைக்கப்படும். முப்பத்தி ஒன்பதுங்கிறது இருபத்தி ஒன்பதாகலாம் அல்லது முப்பதாகலாம். அப்ப நாடாளுமன்ற எம்பிக்கள் உறுப்பினர்கள் குறைக்கப்படுகிறார்கள். இது தமிழ்நாட்டுக்கு இருக்கிற ஆபத்து. இதே ஆபத்து ஆந்திராவுக்கும் இருக்கு, இதே ஆபத்து தெலுங்கானாவுக்கும் இருக்கு, இதே ஆபத்து கேரளாவுக்கும் இருக்கு. சரி, இப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறைப்பதன் மூலியமா பாஜக சாதிக்க போவது என்ன அப்படின்னா, இப்ப பாஜக ஒன்றிய அரசை பொறுத்தவரை தென் மாநிலங்கள்ல அவங்களால வந்து அவர்கள் திட்டமிட்டபடி கால் ஊன்றவே முடியல. குறிப்பா தமிழ்நாட்டுல கால் ஊன்றவே முடியல.
இனி என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு அச்சம். இரண்டாவது, நீங்க அவங்க எந்த திட்டம் இந்த இந்திய தேசத்திற்கு எதிரான எந்த திட்டங்கள் தீட்டப்பட்டாலும் அதனுடைய ஆணி வேரிலிருந்து போர் முழக்கத்தை எழுப்புறது தமிழ்நாடா தான் இருக்கு. அப்ப எதிர்ப்பு குரல்ங்கிறதே தமிழ்நாட்டிலிருந்து தான் உருவாகுது. அப்ப அதை நசுக்கிறதுக்கான ஒரு திட்டமா கூட ஒன்றிய அரசு இதை செய்யுது. இப்ப முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் கோரிக்கை விடுத்தே செவிமடுக்காத ஒன்றிய அரசு அது குறைக்கப்படும் போது இது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படுகிற ஒரு துரோகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனா ஏறக்குறைய இருக்கிற நடைமுறைப்படி இப்ப பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்தணுங்கிற ஒரு திட்டத்தை நம்ம ஆதரிக்கிறோம். அப்படி ஆதரித்தால் முப்பத்தொன்பது பிளஸ் பதினெட்டு எம்பிக்கள் தமிழ்நாட்டுக்கு வரணும், நியாயப்படி வரணும், அப்படித்தான் வரையறுக்க முடியும். ஆனா இதை குறைப்பதற்குத்தான் பாஜக முயற்சி செய்கிறதே தவிர அதிகப்படுத்துவதற்கான முயற்சியை பாஜக செய்யல. அப்ப அதிகம் எங்க அதிகமாகும்னா, இன்றைக்கு பாஜகவிற்கு பெரும்பான்மை பலம் இருக்கிற உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கான ஒரு திட்டம் தான். ஏன் அதிகப்படுத்தணும் அப்படின்னா, இவங்க இப்ப இப்ப கிடைத்திருக்கிற இந்த அரியணை இருக்கு இல்லையா, இப்ப உட்கார்ந்து இருக்கிற பொசிஷன், ஆளுகிற பொசிஷன், இதை விட்டு இவங்க கீழே இறங்குறதுக்கான திட்டம் அவங்க கிட்ட இல்லை, மனசாட்சியும் இல்லை. அதனால கிடைத்திருக்கிற இந்த பதவியை இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு தக்க வைக்கணுங்கிற ஒரு முயற்சியில் தென் மாநிலங்களிலிருந்து நமக்கு வாக்குகள் கிடைக்கவில்லை என்றாலும், ஆதரவு கிடைக்கவில்லை என்றாலும், வட மாநிலங்களை வைத்து நாம் நிரந்தரமாக ஆட்சியில் அமர அமர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் அவங்களுடைய நோக்கத்துக்காக தான் இந்த வரையறையை ஒழிய இதில் எந்த மாநிலமும் நன்மை அடைகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசத்திற்கு இது நன்மை கொடுக்குமே தவிர தென் மாநிலங்கள் புறக்கணிக்கப்படும் புறக்கணிக்கப்படும். இதைத்தான் வந்து புரட்சியாளரான அம்பேத்கர் வந்து மொழிவாரி மாநில ஆணையத்துல என்ன சொன்னார்னா, இந்தி பேசுகிற பெரும்பான்மை மாநிலங்களை ஒருங்கிணைத்து விட்டு தென் மாநிலங்களை சிதறடித்திருக்கிறீர்கள்னு வருத்தப்பட்டார் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்ப அம்பேத்கர் வட மாநிலத்தையும் தென் மாநில தென் மாநிலங்களையும் எப்படி ஒப்பிட்டு பார்க்கிறாருன்னா, தென் மாநிலங்கள் பகுத்தறிவு பேசுகிற மாநிலம், வட மாநிலங்கள் பழமைவாதத்தில் ஊறி கிடக்கிற மாநிலங்கள், தென் மாநிலங்கள் நவீனத்துவத்தை கடைபிடிக்கிற மாநிலம், வட மாநிலங்கள் பழமைகளில் ஊறி போன மாநிலங்கள் அப்படின்னு அவரு இரண்டா பிரிச்சு பார்க்கிறாரு. இன்னைக்கு அந்த சிதறடிக்கிற வேலையை தான் இந்த நாடாளுமன்ற வரையறை அப்படிங்கிற பேர்ல பாஜக நம்மளை திணிக்க பார்க்குது. ஒண்ணு. இப்படி ஒவ்வொரு மாநில உரிமைகளிலும் குறிப்பா தென் மாநிலங்களினுடைய உரிமைகள்ல தொடர்ந்து ஒரு அச்சுறுத்தலை நிகழ்த்திட்டு இருக்கிறது ஒன்றிய அரசு. அப்ப ஏதோ ஒரு வகையில தான் ஆளாத அல்லது தன் பிடிக்குள் அடங்காத அல்லது தங்களுடைய ஒரு சார்பு கொள்கையை எதிர்க்கிற இடத்தில் முதலில் நிற்பது தமிழ்நாடு. முதலில் எதிர்ப்பது மாண்புமிகு முதல்வர் முத்த ஸ்டாலின் அவர்கள். அப்ப தமிழ்நாட்டில் எந்த விதத்தை இவர்களுடைய குரலை நசுக்கலாம், எந்த விதத்தில் இவர்களுடைய உரிமைகளை பறிக்கலாம் அப்படின்னு பல்வேறு திட்டங்கள். ஏற்கனவே வரி கொடுக்கல, ஏற்கனவே ரயில்வேல எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்களுடைய இந்தி திணிப்பு. இப்ப நம்ம எக்ஸ்பிரஸ் எல்லாம் Cholan express, Yercaud express, Muthunagar express, Kovai express அப்படின்னு இருக்கும். ஆனா இன்னைக்கு ரயில்வேல பாத்தீங்கன்னா என்னென்னமோ பேர், வாயிலே நுழையாத இந்தி பேர்ல ரயில் ஓடிட்டு இருக்கு. ஆக எல்லா வகையிலையும் இந்த அரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நாடாளுமன்ற வரையறை என்கிற திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறதா தான் நாம கருத வேண்டியதா இருக்குது. மக்களும் அப்படித்தான் கருதுறாங்க. இதற்கு எந்த மாநிலத்திலும் இல்லாமல் முதலாக குரல் கொடுத்தது மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். நேற்று அனைத்து கட்சியையும் கூப்பிட்டாரு, அனைத்து கட்சி தலைவர்களும் பேசுவதற்கான அந்த கருத்துரிமையை கொடுத்தாரு. எல்லாரும் ஏகோபித்த குரல்ல இது தேவையற்றது, எண்ணிக்கையை குறைக்க கூடாது, ஒருவேளை பாராளுமன்ற அந்த எண்ணிக்கையை வரையறை செய்தால் மேலும் ஒரு எட்டு அல்லது எம்பிக்கள் எண்ணிக்கையை கூடுதலாக தர வேண்டும் அப்படின்னு நேற்று அனைத்து கட்சி கூட்டத்துல முடிவெடுத்ததோடு மட்டுமல்லாமல் தென் மாநிலங்களில் இருக்கிற அத்துணை முதல்வர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அப்படின்னு ஒரு மிகச்சிறியான ஒரு உத்திய முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இதை ஏறக்குறைய எல்லா கட்சி தலைவர்களும் பாராட்டி இருக்கிறார்கள். இன்றைக்கு அது வந்து வட மாநிலங்களில் செய்தியாக பரவி இருக்கிறது. அங்கேயும் அது அதுக்கான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ளுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை பாராளுமன்றத்தை மறுசீரமைப்பு பண்றது அல்லது மறுவரையறை பண்றது பண்ணுவதை நாம் வரவேற்கிறோம். அதில் மாநில உரிமை தட்டி பறிக்கப்பட்டு விடக்கூடாது. எண்ணிக்கையை கூடுதல் படுத்துங்கள். எண்ணிக்கையை கூடுதல் படுத்துதான் வரை வரைமுறையா இருக்குமே ஒழிய ஏற்கனவே இருக்கிற உரிமையை தட்டி பறிப்பது என்பதை ஒரு காலம் தமிழகம் ஏற்றுக்கொள்ளாது.
இப்போ வந்து முதல்வர் வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நேத்து கூட்டி இருந்தாரு. இதுல வந்து நிறைய கட்சிகள் கலந்துகிட்டாலுமே வந்து பாஜக, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சிலாம் வந்து கலந்துக்கல. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரசியல் என்பதும் அதிகாரம் என்பதும் மக்களுக்கானது. அது மக்களுக்கு பயன்படணும், அல்லது இந்த மண்ணுக்கு பயன்படணும், நம் மொழிக்கு பயன்படணும். நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை காப்பாற்றுவதற்கு தான் பொலிட்டிக்கல் பவர், அரசியல். அப்படி ஒரு அரசியல் இப்ப ஒன்றிய அரசு நாம் வாழுகிற இந்த தமிழ்நாட்டை, நமக்கு உரிமையுள்ள இந்த தமிழ்நாட்டை ஏதோ ஒரு வகையில நெருக்கடிக்குள்ளாக்கணும் அல்லது சிதறடிக்கணும் இன்னும் பல்வேறு உத்திகளை நம்ம மேல சுமத்துறாங்க, திணிக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்த நாடாளுமன்ற வரையறை அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை நசுக்குவதற்கான ஒரு அபாயகரமான திட்டம் அப்படிங்கிறத உணர்ந்து அதிமுக ஏற்கனவே ஆண்ட பெரிய கட்சியான அதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக போன்ற பெரிய பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் கொள்கை அளவுல திராவிட முன்னேற்ற கழகத்தோடு முரண்பாடு கொண்டிருந்தாலும் கூட, அல்லது திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கிற, திராவிட மாடல் அரசு செய்கிற திட்டங்களில் குற்றம் குறைகளை சொன்னாலும் கூட, இது ஒரு பொதுவான பிரச்சனை, மாநிலத்திற்கான பிரச்சனை, தமிழ்நாட்டிற்கான பிரச்சனை. அதனால் முரண்பாடுகளை எல்லாம் களைந்து இந்த திணிப்பை நம்ம ஏற்றுக்கவே கூடாது அப்படிங்கிறதுனால கூப்பிட்டோன்னா எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க, எல்லாரும் கருத்தை சொன்னாங்க. ஏன்னா அது மக்களுக்கானது. இப்ப அதிமுகவில் இருப்பவர்களும் தமிழர்கள் தான், பாமகவில் இருப்பவர்களும் தமிழர்கள் தான், காங்கிரஸில் இருப்பவர்களும் தமிழர்கள் தான். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்காக எல்லாரும் வெவ்வேறு களங்கள்ல போராடுறாங்க. ஆனா ஒரு திட்டம் நாட்டிற்கே ஆபத்துங்கும் போது முரண்பாடுகளை களைந்து விட்டு, பேதங்களை களைந்து விட்டு ஒன்றாவதுதான் அரசியல், அதுதான் மக்களுக்கானது. அதுல எல்லா தலைவர்களும் வந்து தங்களுடைய கருத்தை சொன்னாங்க. பாஜக கலந்துக்கல. ஏன் கலந்துக்கல? பாஜக கலந்துக்காதல ஒரு நியாயம் இருக்கு. எப்படி நியாயம் இருக்குன்னா, அவங்க தலைமை தான் இதை திணிக்குது, அதான் அவங்களால எதிர்க்க முடியாது. அப்ப பாஜகவுடைய நிலைமை என்ன? எங்களுக்கு டெல்லி தலைமைதான் முக்கியமே தவிர தமிழ்நாடோ தமிழ்நாடு மக்களோ இல்லை. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அதனால அவங்க வரல. தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா வாசன் அவர்களுடையது, அவர் ஏன் வரல? அவர் பாஜகவினுடைய கூட்டணியில் இருப்பவர். பாஜக எதை சொன்னாலும் அதுக்கு நியாயம் கற்பிக்கிற ஒரு இடத்துல அவர் இருக்கிறாரு, அதனால அவர் வரல. ஆனால் தமிழ், தமிழ்நாடு, தமிழே எங்கள் மூச்சு, வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தமிழ்தான் என்று பேசுகிற நாம் தமிழர் கட்சி புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் என்ன? காரணம் என்ன? பாஜக அவங்க தலைமை வேண்டான்னு சொல்லிடும், அதனால கலந்துக்கல. எப்பவுமே பாஜக ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிற வாசன் வேண்டான்னு சொல்லிட்டாரு, அவரு கலந்துக்கல, விட்டுருவோம். நாம் தமிழர் இந்த தமிழ்நாட்டை பற்றி கவலைப்படுகிற ஒரு கட்சி தானே, தமிழக மக்களை பற்றி கவலைப்படுகிற கட்சி தானே, தமிழ் தேசியத்தை பற்றி கவலைப்படுகிற கட்சி தானே, மாநில உரிமைகளை பற்றி கவலைப்படுகிற கட்சி தானே, நீங்க ஏன் கலந்துக்கல அப்படின்னா, என்னை பொறுத்தவரை எப்படி பாஜகவுக்கும் தமிழ் மாநில காங்கிரசுக்கும் தமிழ்நாட்டின் மீதோ தமிழ் மக்கள் மீது அக்கறை இல்லையோ, அதே அக்கறையின்மையை இப்போது இந்த விஷயத்திலிருந்து நாம் தமிழரிலும் அப்படித்தான். நாம் தமிழரும் தமிழினத்திற்கு எதிரானதுதான், நாம் தமிழரும் மாநில உரிமைகளுக்கு எதிரானதுதான், நாம் தமிழரும் பாஜக திணிக்கும் அனைத்து எதிர்ப்பு திட்டங்களுக்கும் ஆதரவு கொடுக்கிற நிலையில தான் நாம் தமிழரும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளால இப்ப வந்துட முடியுது.
இப்போ மாநில அரசுக்கு எதிராக தான் ஒன்றிய அரசு செயல்படுது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்
இப்ப அனைத்து கட்சி கூட்டம் கலந்து ஒரு முடிவு எடுத்தாலுமே அது வந்து அவங்க ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா சார்?
அதாவதுங்க, ஏத்துக்கு ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுங்கிறது அடுத்த கட்டம். ஆனால் நம்ம செய்ய வேண்டிய கடமையை நம்ம செய்யணும். இப்ப நாலு மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு, இது எந்த மாதிரியான ஆபத்தை வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொண்டு வருங்கிற விளக்கத்தை நம்ம விரிவுபடுத்த வேண்டியது வந்து நம்ம கடமை. அப்படி விரிவுபடுத்த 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 நாடெங்கிலும் இதற்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாகும். முதல்ல தலைவர்களுக்கு விழிப்புணர்வு உண்டாகும், அதற்கு பிறகு மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாகும். இப்படி தலைவர்களுக்கும் மக்களுக்கும் விழிப்புணர்வை உருவாகிவிட்டால் எந்த அரசு என்ன பண்ணாலும் என்ன என்ன பண்ணிட முடியும்? இது மக்கள் போராட்டமாக மாறிட்டா எங்கள் உரிமைகளை நசுக்குவதற்காக பாஜக கொண்டு வருகிறது அந்த ஆபத்தை மக்கள் உணர்ந்து கொண்டால் செஞ்சுதான் ஆகணும். செய்யலைன்னா மக்கள் விட்டுருவாங்களா? ஆகவே எதை செய்ய வேண்டுமோ அதை வந்து தமிழக அரசு செய்திருக்கிறது. இப்ப அந்த கூட்டு நடவடிக்கை குழு என்பது காலத்திற்கு தேவையானது, அவசியமானது. இதனுடைய அவசியத்தை இன்னைக்கு தென் மாநிலங்களில் இருக்கிற ஆள் முதல்வர்கள் புரிந்து கொண்டார்கள். அதே மாதிரி இது கொஞ்சம் கொஞ்சமா பரவும். ஆக இது பரவி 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 மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உருவாகிவிட்டால், விழிப்புணர்வு மக்களுக்கு உருவாகிவிட்டால் அதை எதிர்க்கிற ஆற்றல் எந்த அரசுக்கும் கிடையாது. இதுதான் உண்மை. அது ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வேற. முதல்ல இது நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு உட்படுத்தணும். விவாதத்துக்கும் அவர்கள் சரி வரவில்லை, அவங்க எப்படியாவது வரையறை பண்ணி மாநில உரிமையை நசுக்கியே தீர்வு தீர்வோம் அப்படின்னு ஒரு முடிவு வந்தா அதுக்கப்புறம் சட்ட போராட்டம் இருக்கு. சட்ட போராட்டத்திற்கு பிறகு மக்கள் போராட்டம்னு இருக்கு. இத்தனையும் கடந்துதான் அவர்கள் செய்ய முடியும். ஆக செய்யறாங்க செய்யல அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு கோரிக்கை உடனே நிறைவேறாது. அதற்கு பல போராட்டங்கள் நடைபெற வேண்டியது இருக்கு. அந்த போராட்டத்தை நோக்கி இப்ப தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்ப அதிமுக வந்து கடந்த தேர்தல்ல தேமுதிகவுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதா சொல்றாங்க. ஆனா அது இப்ப இல்ல அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதனால வந்து இவங்களோட கூட்டணி வந்து தொடருமா இல்லைன்னா வந்து முறிவு ஏற்படுமா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு தேமுதிக ஆதரவு கொடுத்தாங்க, தொகுதிகள் கொடுத்தாங்க. தொகுதிகள் அவங்க வந்து வெற்றி பெறலை. ஆனா அவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற அந்த மியூச்சுவல் அக்ரிமெண்ட், அப்படி பாராளுமன்றத்துக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு போட்டிருக்கிறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. அது வெளிப்படையானதும் அல்ல, அது இரண்டு தலைமைகளுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டியது. இதே வந்து தேமுதிக வந்து தங்களுடைய பொதுக்குழுவில் அந்த அக்ரிமெண்ட்டை காமிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தாலும் அது இல்லைன்னு தான் தெரியுது. இது வாய்வழி பேச்சு தான். இப்போ ராஜ்யசபா சீட்டுக்கு நபரை தேர்ந்தெடுக்கும் போது இன்றைக்கு தேமுதிகவை வழி நடத்துகிற பிரேமலதா அவர்கள் எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கவில்லை என்றால் நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதை கவனிச்சோம் நம்ம. அவங்க மனுஷியா இருக்கட்டும் இல்லாம போட்டோம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் அன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது ராஜ்யசபா சீட்டை பற்றி மற்றவர்கள் சொல்லுவதை நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்க அதை பத்தி பேசணுமா, நாங்க ஆமான்னு சொன்னோமா இல்லைன்னு சொன்னோமா, எங்களுக்குள்ள இருக்கிற அக்ரிமெண்ட் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு பொத்தாம் பொதுவா தான் பேசினாரே ஒழிய உறுதியா கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லலை. ஆகவே அதிமுக தேமு தேமுதிகவுக்குள்ள ஒரு உரசல் இருப்பதை நம்மால் கவனிக்க முடிகிறது. அந்த உரசல் வந்து மேலும் மேலும் பெரிதாகி கூட்டணிக்குள் ஒரு விரிசல் வருமா அப்படிங்கிறதும் அனுமானிக்கக்கூடியதா தான் இருக்கு. ஆஹ் தேமுதிக வெளியே போவதால் அதிமுக ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுமா அப்படின்னா அப்படி சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா விஜயகாந்த் இருந்தபோது இருந்த அந்த கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்ப இருக்குதா அப்படின்னு பார்த்தா தேமுதிகவுக்கு இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியுது. அப்படிதான் நம்ம கட்டமைப்பை பார்க்க முடியுது. அல்லது தேமுதிக நாங்க விஜயகாந்த் இருக்கும்போது இருந்த கட்டமைப்பு உருக்குலையாமல் அப்படியே இருக்குதுன்னு நிரூபிக்கிறதுக்கான எந்த செயல் திட்டத்தையும் அவங்க செய்யலை. ஆகவே ராஜ்யசபா சபா சீட்டை பொறுத்தவரை அது இரண்டு தலைமைகளுக்குள்ள மியூச்சுவல் அக்ரிமெண்ட். அதை வெளிப்படைத்தன்மை என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. என்னை பொறுத்தவரை நம்ம கருத்தா பேசுறது என்னன்னா, ஒருவேளை அப்படி ஒரு உடன்படிக்கை இருந்திருந்தால் அவசியம் கொடுக்கணும். வாய்வழி உடன்படிக்கை என்றால் அதை மாற்றிக்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்க முடியும்.
நேத்து வந்து அதிமுக முன்னாள் தலைவர்களுக்கு இடையே பாத்தீங்கன்னா உட்கட்சி பூசல் வந்து ஏற்பட்டிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நேத்து ஏற்படல, ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாலே அதிமுகவுல மிகப்பெரிய ஒரு உட்பூசல் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம், ஒரு பக்கம் எடப்பாடியார், ஒரு பக்கம் டிடிவி தினகரன், ஒரு பக்கம் சசிகலா. அப்படி என்ன அந்த அதிமுக தலைமை வந்து ஒரு தரிகட்ட குதிரையா, கடிவாளம் இல்லாத குதிரைகளா வெவ்வேறு திசைகள்ல தான் போயிட்டு இருக்காங்க. இதுல சில பேர் பாஜக நிலைப்பாட்டில் இருக்காங்க, சில பேர் வந்து வேற வேற கட்சிகளோடு தொடர்புகள் இருக்காங்க. ஆஹ் இன்னும் அவங்க நீதிமன்றத்துல அந்த தலைமை நான் தான், அந்த தலைமை நான் தான் அப்படின்னு வழக்கு தொடுத்து உட்கட்சி பூசல் தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதை ஓர்மைப்படுத்துவதற்காகவோ அல்லது எல்லா தலைவர்களும் கூடி பேசி மறுபடியும் ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்களால் உருவாக்கப்பட்ட அதிமுகவை ஒரு வலுவுள்ள கட்சியாக மாற்றணுங்கிற முனைப்பை தாண்டி அந்த தலைமைக்கு யார் போட்டி, யார் வருவது அப்படிங்கிற அந்த போட்டி தான் இருக்கே ஒழிய, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட பலமுறை ஆண்ட அந்த அதிமுகவை மறுபடியும் ஒரு ஒன்றுபடுத்தி ஒரு வலுவுள்ள கட்சியாக மாற்றணுங்கிற முனைப்புல இருக்கிற மாதிரி தெரியல. கடைசியா ஆஹ் sengottaiyan உக்கும் எடப்பாடி, sengottaiyan ஐயாவுக்கும் எடப்பாடிக்கும் மோதல் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஒரு கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக வந்துச்சு. அதற்கு பிறகு எடப்பாடியும் sengottaiyan உம் எந்த இடத்துலையும் சந்திக்கவும் இல்லை, சந்திக்கக்கூடியான வாய்ப்பும் இல்லை. இந்த நேரத்துல நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்துல நடந்த ஒரு நிகழ்வுல அவங்களுடைய செயல் வீரர்கள் கூட்டத்துல அந்தியூரை சேர்ந்த ஒருவர் ஏன் என்ன அழைக்கலைன்னு மேடையில அவர் பேசும்போது அங்க ஒரு கலகலப்பு நடந்திருக்கு. அதற்கு பிறகு அந்த ராஜ்குமார் நினைக்கிறேன் அவர் வெளியே போயிட்டாரு. அப்போ sengottaiyan வந்து பேசும்போது வந்து ஒற்றுமையே நம்மை வலிமைப்படுத்தும்னு பேசியிருக்காரு. நம்மளும் அதைத்தான் நினைக்கிறோம். சிதறி கிடக்கிற அதிமுக தலைமைகள் ஒன்று கூடி பேசி உங்களுக்குள்ள வந்து ஒரு வலிமையான ஒரு கட்சியா நீங்க மறுபடியும் வலுப்பெறணுங்கிறதான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கு. அது மக்களுடைய ஆசையாக இருந்தாலும் கூட அங்க இருக்கிற தலைவர்கள் அதை ஒத்துக்கொள்கிறார்களா? இப்ப அவர்களுக்குள்ள மிகப்பெரிய ஈகோ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப பன்னீர்செல்வம் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போறாரு, இப்ப எடப்பாடி ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போறாரு. ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்றாங்க. ஒரு கண்ட்ரோல் இல்லாத, கடிவாளம் இல்லாத குதிரைகளா தான் இருக்கிறாங்களே தவிர இந்த கட்சியை மீளுருவாக்கம் செய்யணும், இழந்த வெற்றியை மீண்டும் பெறணும், மறுபடியும் ஆட்சியை பிடிக்கணும், ஜெயலலிதா எம்ஜிஆர் கனவுகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிற முனைப்புல அதிமுக தலைமை இயங்குதான்னு பார்த்தா இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கிறது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக போட்டியிடும் போது அவங்களுக்கு வலுவான கூட்டணி கட்சிகள் தேவைப்படுதா சார்?
நிச்சயமா தேவைப்படும். அது வந்து திமுகவுக்கும் தேவைப்படும், அதிமுகவுக்கும் தேவைப்படும். ஏன்னா தனித்தனி கட்சிகள் அப்படிங்கும்போது எல்லாருமே சதவிகித அளவுல வந்து கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். அப்ப ஒரு கட்சி இங்க ஆட்சி அமைக்க வேண்டுமானால் கூட்டணிங்கிறது அவசியம். கூட்டணி தான் வெற்றிக்கான அச்சாரம் என்பதை திராவிட முன்னேற்ற கழக அரசு வெகு சரியா புரிஞ்சுக்கிட்டு தான் இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கூட்டணி சிதறாமையே பார்த்துக்கிட்டாங்க. இடையில ஒரு தேர்தலில் வந்து கூட்டணி சிதறிச்சு. அந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு ஒரு மிகச்சரியான பாடத்தை, தோல்விங்கிற பாடத்தை கற்றுக் கொடுத்தது. என்றைக்கு திமுக தலைமை பொறுப்பை வந்து மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் ஏற்றாரோ அன்று முதல் கூட்டணியில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல், அதாவது மோதல் போக்குகளை கடைபிடிக்காமல் ஒரு தோழமை உணர்வோடு அந்த கூட்டணிகளை அணைத்து வா அரவணைத்து செல்லுவதனால் தொடர்ச்சியான வெற்றிகளை திமுக கூட்டணி பெற்றுக்கிட்டு இருக்கு. இது மற்ற கட்சிகளுக்கு ஒரு பாடமா இருக்கணும். கூட்டணி என்பது அவசியம். கூட்டணிக்கு வந்தவர்களை அரவணைத்து போவது என்பது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத அதிமுகவும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கூட்டணி இல்லாமல் இனி தமிழ்நாட்டில் ஆட்சி இல்லை அப்படிங்கிறது தெல்ல தெளிவான முடிவு. எப்படி இருந்தாலும் தேர்தலை சந்திப்பதற்கு ஒரு கூட்டணி தேவை. இல்ல தேர்தலில் கூட்டணியே இல்லாம நாங்க போட்டி போடுறோம்னா நாம் தமிழர் தொடர்ந்து தோல்வியை தழுவுற மாதிரி மற்ற கட்சிகளுக்கு வந்து தோல்வியே போதும்னு நினைக்கிறவங்க கூட்டணி வேண்டியதில்லை. வெற்றி வேண்டும் என்று நினைப்பவர்கள் கூட்டணி அமைப்பாங்க. இதுதான் வந்து இன்றைக்கு நிலைமையில் இருக்கிற அரசியல்.
அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
இல்ல, பொதுமக்களால் அல்லது அரசியல் விமர்சகர்களால் கருத்துரையாளர்களால் பேசப்படுகிறது என்னன்னா, அதிமுக சுதந்திரமான முடிவு எடுக்கக்கூடிய நிலையில அதிமுக இல்லை. ஏன்னா எல்லா தலைக்கு மேலும் கத்தி வழக்குங்கிற ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கு. எல்லா முன்னணி தலைவர்களும் ஏதோ ஒரு வகையில் வழக்குக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அல்லது வழக்கு வழக்குகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த வழக்குகளுடைய பிடி வந்து ஒன்றிய அரசுகிட்ட இருக்கு. அதனால அதாவது கூட்டணிங்கிறது தோழமையோடு இணைவது என்பது ஒரு கூட்டணி, வலுக்கட்டாயமாக இணைப்பது என்பதும் ஒரு கூட்டணி தான். அப்போ அதிமுகவை பொறுத்தவரை பல வழக்குகள் அவர்கள் மேல் இருப்பதால் அதை காண்பித்து காண்பித்துனா மிரட்டி பாஜக வந்து அதிமுகவோடு இணைந்து கொள்வதற்கான வாய்ப்பு நூறு சதவிகிதம் இருக்கிறது. இது வந்து மிரட்டல் அடிப்படையில் உருவாகிற கூட்டணியாக இருக்குமே ஒழிய கொள்கை அடிப்படையில் உருவாகிற கூட்டணியா இருக்கிறதுக்கு நூறு சதவிகிதம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா எந்த திராவிடத்தை அழிப்பேன்னு அண்ணாமலை சொல்றாரு, அதாவது அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கல்லையும் பிடுங்குவேன் அப்படின்னா திராவிட கொள்கைகளை பிடுங்குவேன்னு அர்த்தம். திராவிட கொள்கையை பிடுங்குவதே கொள்கையாக கொண்ட அண்ணாமலை திராவிடம்னு பேர் வச்சிருக்கிற அதிமுகவோடு எப்படி கூட்டணி கொள்ள முடியும்? கொள்கை அளவிலே மாறுது, கொள்கை அளவிலே மாறுது. அப்ப எங்களுக்கு கொள்கை முக்கியம் இல்ல, கூட்டணி தான் முக்கியம் அப்படின்னு முடிவெடுத்தால் இணையலாம். கொள்கை அளவில் கூட்டணி அமையும் என்றால் பாஜக ஒருபோதும் அதிமுகவோடு கூட்டணி வைக்க முடியாது. சரி, அதிமுக இதை விரும்புகிறதா அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பாது. ஏன்னா பாஜகவை கூட்டணியில் இணைத்தால் சிறுபான்மையினருடைய வாக்கு ஒரு வாக்கு கூட அதிமுகவுக்கு கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அப்ப சிறுபான்மையினர் ஓட்டு வாக்கு கிடைக்கவில்லை என்றால் அதிமுக தோல்வி அடையும். இப்ப அதிமுகவுக்கு இது ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. மிரட்டலுக்கு பணிகிறதா அல்லது வெற்றி பெறுவதற்காக கூட்டணி சேர்ப்பதா, கொள்கையை மறந்து கூட்டணி சேர்ப்பதா? இது அதிமுகவுக்கு ஒரு தர்ம சங்கடமான காலம்தான். அதை அவர்கள் எப்படி வெற்றி பெற, முதல்ல அந்த சங்கடத்தை எப்படி அவங்க எதிர்கொள்ள போறாங்க, அதை எப்படி வெற்றி கொள்ள போறாங்க அப்படின்னு முடிவு பண்ணாதான் தேர்தலில் அவங்க வந்து எப்படி பங்கெடுக்கிறாங்க, எப்படி வெற்றி பெறுவாங்கிறது தெரியும். தேர்தலுக்கு முன்னாடியே அவங்களுக்கு மிகப்பெரிய சோதனை காலங்கள் இருக்கு. அந்த சோதனை காலங்களை எப்படி அவங்க எதிர்கொள்ள போறாங்கிறதான் அதிமுகவினுடைய தற்போதைய நிலைமை.
நன்றி சார். இவ்வளோ நேரம் வந்து அரசியல் பத்தின கேள்விகளை கேட்டதுக்கு பொறுமையா பதில் அளிச்சிங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா.